ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் எங்கே அப்படின்னு பார்த்தோன்னா, தேனி மாவட்டம் அல்லி நகராட்சிக்கு உட்பட்ட ஒரு எம்டி லேண்ட் தாங்க பார்க்க போகிறோம். இந்த இடம் பார்த்தீங்க அப்படின்னா தெற்கு பார்த்த ஃப்ளாட்டாக வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. பாத வசதி இருபது அடி பாத வசதி பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து ஒரு சென்டோட ரேட் பார்த்தீங்க அப்படின்னா மூணு லட்சத்தி எழுபதாயிரம் சொல்கிறாங்க. மொத்தம் ஆறு சென்ட் இருக்குது. ஆறு சென்டு மொத்தமாக தான் வாங்க முடியும். நியர்பையில் உங்களுக்கு எல்லா ஃபெசிலிட்டிஸுமே இருக்குது. கோவில், மெடிக்கல் ஷாப், தென் வந்து உங்களுக்கு பஸ் போகிற ரூட் எல்லாமே உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நியர்பையில் இருக்கும். எல்லா ஃபெசிலிட்டிஸுமே நியர்பையில் இருக்குது உங்களுக்கு. ஸோ இங்கே வந்து ஒரு சென்டோட ரேட் பார்த்தீங்க அப்படின்னா மூணு லட்சத்தி எழுபதாயிரம், மொத்தம் ஆறு சென்டு. இந்த இடத்த பற்றின டீட்டெயில்ஸ் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், செக் பண்ணி பாருங்கள். R S Thiruvarangan seven three seven three seven nine seven nine three six இந்த நம்பருக்கும் நீங்கள் கால் பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். ஸோ ஃபுல் வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.